எட்டு பேர் ரூமுக்குள்ள அடைச்சு என்னோட அக்கா மேல பாஞ்சாங்க. கேரள திரையுலகத்தோட முகமூடிய கிழிச்ச நடிகை. ஹேமா கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டால கேரள திரையுலகம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நடிகைகள் நிறைய பேரு இயக்குனர்கள், நடிகர்களால தங்களுக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டிருக்கிறதா ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. இதன் காரணமா மலையாள சினிமா கலைஞர்கள் சங்கமான அம்மா கூண்டோட கலைக்கப்பட்டிருக்கு. சிலர் மேல வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல முப்பதுக்கும் மேற்பட்ட மலையாள படங்கள்ல நடிச்ச ஷர்மிளா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. கேரளாவில இருந்து சிறந்த சினிமாக்கள் வந்துகிட்டு இருக்கு. சிம்பிள் லைனை வச்சுக்கிட்டு புகுந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சமீப காலமா பாராட்டு பத்திரங்கள் வாசிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கேத்த மாதிரி தான் கடந்த சில காலமாவே மலையாள திரையுலகத்துல இருந்து தரமான படைப்புகள் வந்துகிட்டு இருந்தது. அது இந்திய அளவுல நல்ல வரவேற்பையும் பெற்று எடுத்ததால மலையாள திரையுலகம் மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படிங்கிற குரல்கள் எல்லாம் கேட்டுச்சு. ஆனா கடந்த சில நாட்களா அந்த பாராட்டு பத்திரத்தின் மேல கரை படிஞ்சு இப்போ தலை குனிஞ்சு நிக்குது கேரள திரையுலகம். அந்த மாநில அரசால கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் அமைக்கப்பட்ட ஹேமா கமிட்டி சினிமாவில் இருக்கக்கூடிய பெண் கலைஞர்கள் கிட்ட நடத்தின விசாரணையில நிறைய பேரு தங்களுக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டிருக்கிறதா வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா இயக்குனர், நடிகர் அப்படின்னு நிறைய பேரோட தலை உருளுது. தினம் ஒரு தகவல் மாதிரி தினம் ஒரு பரபரப்பு அங்கிருந்து கிளம்பி இருக்கு. இயக்குனர் ரஞ்சித், நடிகர்கள் சித்திக், முகேஷ் இந்த மாதிரிப்பட்டவங்க மேலையும் சரமாரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல முக்கிய நடிகர்களோட தலை இதுல உருளும் அப்படின்னு விவரம் அறிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. அதே சமயம் கமிட்டியோட அறிக்கையிலிருந்து சில அம்சங்கள் மட்டும்தான் வெளியாயிருக்கு. முழுசா வெளியானா ரொம்ப பெரிய பிரளயமே உண்டாகும் அப்படின்னு திரைத்துறையினர் கருதுறாங்க. முக்கியமா அம்மா தலைவரா இருந்த மோகன்லால் தன்னோட பதவியில இருந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் ஒரு கோழை அப்படின்னு பார்வதி ஒரே போடா போட்டாங்க. இதுக்கிடையில ஒரு நிகழ்ச்சியில மோசமான சைகை செஞ்ச மோகன்லாலோட வீடியோவும் சமூக வலைதளத்துல வெளியாகி விவாதமாச்சு. அது மட்டும் இல்லாம மோகன்லால் மேல நல்ல அபிப்பிராயம் யாருக்குமே இல்ல அப்படின்னு மூத்த சினிமா பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில மலையாளத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச நடிகை ஷர்மிளா தனியார் ஊடகம் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில தமிழ்ல காலம் மாறி போச்சு அப்படிங்கிற படம் வந்துச்சு. அத மலையாளத்துல ரீமேக் பண்ணாங்க. அதுல நான் நடிச்சிருந்தேன். அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கேட்பாங்க. ஆனா அந்த படத்துல மட்டும் முடியும் தருவாயில தான் அந்த விஷயம் நடந்துச்சு. படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங்காக ஒரு பாடலை மூணு நாட்கள் பொள்ளாச்சியில ஷூட் பண்ணாங்க. கடைசி நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நான் கிளம்புறதா இயக்குனர் கிட்ட சொன்னேன். அவரும் சரிமா நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரும் சரிமான்னு சொல்ல நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு பின்னாடி ப்ரொடக்ஷன் மேனேஜர் கிட்ட போய் கிளம்புறதா சொன்னேன். அவர் உடனே தயாரிப்பாளர் ரூம்ல இருக்காரு, அங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. நான் என்னோட அசிஸ்டன்ட்டோட போயிருந்தேன். அதுல என்னோட அக்காவும் இருந்தாங்க. உடனே அந்த மேனேஜர் எதுக்காக அசிஸ்டன்ட் அப்படின்னு கேட்டாரு.
என்னோட அசிஸ்டன்ட்டுகளோட போறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் இருந்த ரூமுக்கு போனேன். அங்க அவர் கூட சேர்த்து எட்டு பேர் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்க போன உடனேயே ரூம தாழ் போட்டுட்டு என் அக்கா மேல பாஞ்சு புடவைய உருவுனாங்க. என்கிட்டயும் ஒருத்தர் வந்தாரு. நான் அவரோட கைய கடிச்சிட்டு தப்பிச்சிட்டேன். என்னோட அசிஸ்டன்ட்ல ஒருத்தரான லக்ஷ்மணன் அவங்கள அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல எம்பி ஒருத்தர்கிட்ட என்னோட உறவினர் வேலை செஞ்சாரு. அவருக்கு விஷயத்த சொன்ன உடனே காவல்துறையினர் ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு.